நண்பர்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா சென்னை வந்திருக்கேன். ஷூட்டிங் வந்திருக்கேன். வந்த இடத்துல நம்ம அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன் சாப்பிட்லான்னு. அக்கா யாருன்னு தெரியுமா? பார்த்துருக்கீங்களா அக்காவை? அக்கா வாங்க, சாப்பாடு அக்கா தான். அக்கா இவங்க தான் நாகை த்ரீ சிக்ஸ்டி பெரிய லீடரு சாரதாக்கா.
சாரதா தம்பி
பயங்கரமான சிக்கன் குழம்பு வச்சுருக்காங்க அக்கா. சுட சுட ஐயா
சும்மா ஊர் நாட்டு குழம்பு மாதிரி அப்படியே வச்சிருப்பா. அப்படியே ஆ ஆ
சூடு சாப்பாடு போடுங்க கொடுங்க. நம்ம ஊர் நாட்டு நம்ம ஊர் மாதிரி தான் வைக்கணும் குழம்பு. இது எச்சி ஊர் நண்பர்களே, காலையிலேருந்து சாப்பிடல. போதும் போதுக்கா போதுக்கா போதும் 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 சுட சுடு.
சாப்பிடு
அப்பா அக்காப்பா கொஞ்சமாக வைங்க, போதும் போதும். குழம்பு மட்டும் ஊற்றுக்கா, குழம்பு குழம்பு மட்டும் ஊற்றுக்கா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, நீ இரு. ஏன் கையை மறைக்க? சாப்பிடு. இந்தா.
அக்காவின் பாசத்துக்கு அடே அப்பா அளவு இல்லைடா. நீ சாப்பிடலாக்கா?
வாங்க, நீங்களும் எல்லாரும் சாப்பிட வாங்க.
சுட சுட சாப்பாடு பயங்கரமாக சூடாக இருக்குது அக்கா.
கரண்டியில் அப்படி லேசாக கிண்டிக்க அப்படியே.
என்ன போதுக்கா, நீங்கள் சாப்பிடலாக்கா?
ஆ ஆ இந்தா கரண்டியில் கிண்டிக்க. தள்ளு, கிண்டி விட்றேன். ஆ
ஏன் அக்காவின் பாசம்ன்றது பார்த்தீங்கன்னா நண்பர்களே.
சூடாக இருக்குது.
போதுக்கா போதுக்கா.
ஆ உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கய்யா.
உப்பு இருந்தாலும் இல்லாட்டி சாப்பிட்றான்.
இன்னும் கூட கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்க அதோட போதுமா?
போதுக்கா போதுக்கா
திடீர்னு வந்தாப்புல சிம்பிளாக அப்படியே பண்ணிட்டேன். குழம்பு ஊற்றிக்க.
போதுக்கா.
ம்
செம்ம சூடாக இருக்குது.
போடவா?
வேணாக்கா வேணாக்கா, சரியான சூடு, செம்ம டேஸ்ட். பசி ருசி அறியாதுன்னுவாங்க. ஆனால் அக்காவுக்கு தான் நம்ம ஊரில் வந்தால் ஒன்றும் செய்ய முடியல, டைமிங் கிடைக்கல. அக்கா அந்த ஃபேனை போட்டுக்கா,
தம்பி பாசம் இருந்தால் போதும்.
இந்த ஃபேனை போட்டுக்கோ, இந்த ஃபேனை அந்த ஃபேனை போதுக்கா.
தட்டை எடுத்து வரேன், கறி எடுத்து வரேன்.
அக்கா ஐயோ வேணாக்கா, போதுக்கா, நீங்கள் வேணாம், போதும் போதும் அக்கா, நீங்கள் போதுங்க வைங்க, சாப்பிட முடியாது அவ்வளவு.
சாப்பிடு. அட நிறைய இருக்கு, சாப்பிடு சாப்பிடு, எடுத்து வரேன். ஆ சாப்பிடு.
வேணாம்னாலும் கேட்க மாட்டேம்மா. அக்கா வைங்க, நான் போட்டுக்கிறேன்.
ஆ ஆ நல்லா எடுத்து வச்சு சாப்பிடு.
வைங்க, நான் போட்டுக்கிறேன். நீங்கள் சாப்பிடுக்கா.
ஆ அக்கா வாங்குக்கா, வாங்க. சும்மா உட்காந்து. சரி சரி சரி.
அரை மணி நேரம் ஆகுமா?
ஆ ஆ உள்ள
ஃபோன் போடுது.
என் தம்பி, எங்க சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கா பங்காளிங்க அந்த இது ஓகேவா? நீங்க எதையாவது ஒன்று எதையாவது போட்டு கமெண்ட்ல எல்லாம் எதையாவது போடாதீங்கப்பா, அக்கா தம்பிப்பா. ஆ
சூப்பர்க்கா. சுட்டு பொசுக்கு நண்பர்களே.
குழம்பு ஊற்றிக்க, குழம்பு ஊற்றிக்க, இரு குழம்பு ஊற்றிக்க, போதும் போதுண்ணா.
போதுக்கா. அக்கா இதே நிறையா இருக்கா? போதுக்கா.
இருப்பா இரு, குழம்பு ஊற்றுற.
இல்லை இல்லை போதுக்கா.
குழம்பு இல்லாமல் எப்படியா வெறும் சோறியா போயிட்டு சாப்பிடு, பெரட்டிட்டு சாப்பிடு, எல்லாம் இருக்குதுடா, சாப்பிடு.
போதும் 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 போதுக்கா. போதும் போதும்.
நல்லா ஊற்றி தான் நல்லா சாப்பிடு.
நீங்கள் சாப்பிடுங்க,
ஆ நான் சாப்பிட்றேன்ப்பா,
நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு முத. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இல்லைன்னா நான் கொஞ்சம் ஏதாவது வறுத்து கிறுத்து ஒரு எதையாவது ஒன்று செஞ்சுருப்பேன், மீன் கூட ஏதாவது வாங்கியிருந்திருப்பேன்.
ஓகே, இதே போதுங்க. நீங்கள் வர இதே அதிகம்.
நீ ஒவ்வொரு வீடியோ போடுறதெல்லாம் என் மகன் மாமா இன்னைக்கு இப்படி சாப்பிடுது, மாமா இன்னைக்கு இப்படி சாப்பிடுது, இது மாதிரி வை, இது மாதிரி வை சொல்லி சொல்லி பார்ப்பேன். நண்பர்களே நண்பர்களே
யாருக்கா பக்கத்தில்?
இந்தா இங்க.
பரவாயில்ல, சர்மேஸ்வரி வந்தாச்சு வீட்டுக்கு. நானும்
ஆ
நான் வர்றான் இல்லை இல்லை வந்தாச்சு வீடியோக்கு. நானும்
ஆமாம் அவ்வளோதான்.
ஐயோ அம்புட்டு கறியை போட்டுருக்கா.
ஏ கறி இருக்குது, நீ கறியை வைக்கல, நீ என்னமோ இம்புட்டு கறிங்கிற. நீ கையெடு, நீ கையெடு, நீ நீ கையெடுன்னு சொன்னேன்.
அக்கா அக்கா ஏ போதும், வேணாம் வேணாம்.
ஏன் நீ சும்மா இரு நீ அம்மா.
ஐயா போதுங்க. ஐயோ இல்லைக்கா போதுங்க போதுங்க. ஐயோ சாப்பிட முடியாது போதுங்க.
ஏ கம்முனு மணி, நான் சொல்றதை கேளுப்பாமா.
அக்கா தெய்வமே போதுங்க, நான் சாப்பிட முடியாது.
நீ கையெடுன்னு சொன்ன, நீ நீ கையெடு.
அக்கா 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 அவ்வளோ வேணாக்கா.
இந்த ஏஹ ஒரு ரெண்டு பீஸ் அக்கா ஒரு திருப்திக்கா. நீ நீ வையி, நீ காட்டு முத. ஆ சாப்பிடு, நீ சாப்பிடுன்னு நீ ஆமா.
ஏக்கா ஏக்கா அது என்னக்கா முப்பிட்டு போ போதுக்கா.
ஆ போட்டு சாப்பிடு, வெக்கப்படாமல் சாப்பிடணாமா. சாப்பாடும் போட்டுக்க.
அதெல்லாம் போதுக்கா. ஐயா சா
கொஞ்சம் பொறுத்தோம்னா நம்ம ரசம் கூட நான் வச்சுருந்துருப்பேன்.
போதுக்கா போதுக்கா, இதுவே சாப்பிட முடியாது அக்கா. சோறோட கறி தான் அதிகமாக இருக்கு.
நானும் போட்டு சாப்பிடவா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பிடிக்க அக்காவுக்கு பசி எடுத்துச்சு உனக்கு பாவம். காலைல சாப்பிடலாக்கா?
சும்மா சரி, தம்பி கூட நானும் சேர்ந்து சாப்பிட்றேன்.
சாப்பிடுங்க
ஆ,
சாப்பிடுங்க
நீங்கள் சாப்பிட வரீங்களா? சாப்பாடு போட்டுக்கப்பா, தூக்கி வச்சு
சாப்பிடுங்க.
சும்மா உன் கூட உட்காந்து சாப்பிட்ணும்ல. அப்புறம் எப்போவாவது ஒரு வீடியோ போடணுன்னா தான் வருவேன், இல்லை வரமாட்டேன். வீடியோவில் உட்காந்தா வரமாட்டேன். தம்பி கூட உட்காந்து சாப்பிடணுமே, அதுக்காக தம்பி மட்டும் உட்காந்து சாப்பிட்றாப்புல. நீங்களும் வாங்க.
நண்பர்லாம் கூட ஏகப்பட்ட நண்பர்கள் வருவாங்க, சமைக்க முடியாது. நீங்கள்
தம்பி வீட்டுக்கெல்லாம் போனால் தம்பி ஒய்ஃபு நல்லா கவனிப்பாப்புல. ஆமாம், பிள்ளைங்களும் அதுதான்.
எங்கே சாப்பிட்ற டீ தான் சாப்பிட்றீங்க.
பரவாயில்ல, அதுவே போதும்ப்பா. நான் என் டைம் இருக்குதா எனக்கு? வந்தால் அங்கேயே எல்லாம் மதுரையில் எல்லார் வீட்டுக்கும் போகணும். அண்ணன் தம்பி வீட்டுக்கு எல்லார் வீட்டுக்கும் போகணும்ல. அவங்க வரல, இங்கே வரல, அங்கே வரல அப்படின்பாங்க. அதுதான் அப்படித்தானே சொல்லுங்க. போகணும்ல, ஒரு நாள் போகிறோம், எல்லார் வீட்லேயும் ஒரு பத்து பத்து நிமிஷம் தலையை காட்டணும்ல.
சாப்பிடுங்க நல்லா. ஏன் ரசம் வைக்கலையாக்கா?
நான் என்ன செய்வேன், லேட்டாகிடுச்சு. சாப்பாடு போட்டுக்க. ம், சாப்பாடு போட்டுக்க.
ஓ போடுக்கா வா, நிறையா சாப்பாடு போட்டுக்கா. மெட்ரோ ட்ரெயின் மூணு ஸ்டாப்பில் நிப்பாட்டு, நிறையா ஸ்டாப்பில் நிப்பாட்டுறாங்களே.
ம், பொண்டாட்டி பிள்ளைல போயிட்டு வா லீவுக்கு.
ரூபாவா?
ஆமாம், இப்போ சூடாக சாப்பிட்டா தான் சாப்பிட்டது மாதிரியே இருக்கும்.
ஆமாம்.
எனக்கு அப்படியே கொஞ்சம் சூ சூடாக கொஞ்சம் சோறு போட்டு சாப்பிட்ருவேன். எதுவாக இருந்தால் கொஞ்சம் சூடாக கொடுத்து சாப்பிட்டாதான். அவங்க பேசுறீங்க கேட்குமா?
இப்போ நம்ம ஆ இப்போ நம்ம இப்போ இங்கேருந்தே மெட்ரோவில் ஏறிடலாம் போல கேட்கா வடபழனிக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொஞ்சம் சாப்பாடு போட்டுக்கோ.
போங்க எப்பா அக்கா ஃபோன் வருதுக்கா.
ஆ ஆ ஆ. ஃபோன் வந்துட்டே இருக்கு. ஹலோ. ஆ ஆ சரி. ஆ ஓகே.
நம்மள எல்லாருக்கும் பாய் நண்பர்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோட வருவது Madurai Meesai Mani என்றும் உங்கள் அன்பின்.
ஆ ஆமாம்.
அக்கா பாய் சொல்லிருங்கக்கா.
ம் ம் ஓகே ம் ஓகே.
நண்பர்களே பாய் நண்பர்களே.
பாய் பாய் மக்களே, பாய்.